வணக்கம், welcome back to Aswarooda Varahi Amman channel. Sri குருபியோ நமக. நான் உங்கள் திருமதி அம்பிகா ரவி. குருவே சரணம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆஷாட நவராத்திரியோடைய 9வது நாளில் இருக்கோம் நம்ம. இன்னைக்கு தாயாருக்கு வந்து சாயந்தர பூஜையை தான் பார்க்க போகிறோம். ஆரத்தி, அர்ச்சனை இதெல்லாம் பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் தாயாருக்கு வந்து ரொம்ப நல்லா பூஜைலாம் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு நிறைவு நாளில் இருக்கோம் அப்படின்றப்போ என்ன பூஜை முடிஞ்சிடுதே அப்படின்ற மாதிரி இருக்கு. இருந்தாலும் நம்ம கூட எப்பவுமே டிராவல் பண்ண போகிறது அஸ்வாரூடா வாராகி வந்து நம்ம கூடயே இருக்கா அப்படின்றப்போ ரொம்ப மனசுக்கு சந்தோஷமும் ஆனந்தத்தையும் கொடுக்குது. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கேவுரு மாவு வந்து புளிக்க வச்சிருக்கேன். தாயாருக்கு வந்து கூழ் காசி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு நல்லா புளிச்சிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிண்ணத்தில் நொய் நல்லா ஊற வச்சுட்டேன். இந்த நொய் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நொய் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து புளிச்சிருக்கிற அந்த கேழ்வரகு மாவை வந்து இதில் ஊற்றி கலக்க போகிறேன். இப்போ இந்த கேழ்வரகை இதில் ஊற்ற போகிறேன் நான். இப்போ அடி பிடிக்காம நல்லா கலந்து விட்டுக்கினே இருக்கணும். மாவு பார்த்தீங்கன்னா இதில் போட்டாச்சு, புளிக்க வச்ச கேழ்வரகு. இது நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா மாவு வந்து வேகணும். அதில் கூழுக்கு வந்து அந்த கேவுரு மாவு நல்லா வெந்தாதான் அதோடைய வாசமே நல்லா வரும் வேக வேக. கூழ் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போது நல்லா மாவு வெந்து நல்லா திட்டமான அளவில் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நல்லா தண்ணி தொட்டுட்டு இப்படி கூழில் வந்து இப்படி கை வச்சு பார்த்தோம்னா ஒட்டாது, எந்த ஒரு பிசுபிசுப்பும் இருக்காது. இதுலேயே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் மாவு நல்லா வெந்துடுச்சுன்ட்டு. தாயாருக்கு வந்து எலுமிச்சம்பழமும் இந்த வேப்பலையும் வச்சு மாலை கோத்து போடலாம் அப்படின்ட்டு. அதனால் இப்போ வேப்பலையை வந்து உருவிட்டுருக்கேன். உருவி ஒரு தட்டில் வச்சுட்டு எலுமிச்சம்பழத்தையும் இந்த வேப்பலையும் எப்படி கோக்கலான்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஊசியில் இப்படி நான் நூல் கோத்துருக்கேன். ஒரு 5 5 வேப்பலை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம அம்மன் கோயிலெல்லாம் போனோம்னா கூட இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தில் இந்த மாதிரி வேப்பிலை போட்டு வந்து அழகாக மாலை கோத்து கொடுப்பாங்க. அது அம்பாளுக்கு போடுறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அதே மாதிரி தாயாருக்கும் போடலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். சரி, அதனால் இப்படி கோத்து போடலாம் அப்படின்ட்டு.
சின்ன சிலை இருந்தாலும் அதுக்கு போடலாம். அப்புறமா வந்து ஃபோட்டோ, தாயாருடைய ஃபோட்டோ, வேறு எதுனா அம்மன் ஃபோட்டோ இந்த மாதிரி கூட வச்சுருந்தாலும் இந்த மாதிரி வேப்பலையும் எலுமிச்சம்பழமும் இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை டைம்லலாம் கோத்து போடுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி கோத்துட்டு போய் கோயிலில் கொடுக்கறதும் வந்து நல்லா அம்பாளுக்கு போடுவாங்க. பார்க்குறப்பே நம்மளுக்கும் மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும். நான் நிறைய டைம் கோயிலுக்கு போகிறப்ப இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் மாலைலாம் எடுத்துகிட்டு போகிறது. அதனால தான் இன்றைக்கி நம்ம வாராகி தாயாருக்கும் வந்து இந்த மாதிரி கோத்து போடலாம் அப்படின்ட்டு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும் அந்த மாதிரி கோத்த ஒன்று. அதே மாதிரி கயிறும் வந்து நல்லா கொஞ்சம் கனமான கயிறாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் பழம் வந்து கட்டாயி உதிராமல் இருக்கும் நல்லா. வந்து நம்ம கோத்துட்டோம். எலுமிச்சம்பழமும் வேப்பலையும் வச்சு நல்லா பெரிய மாலையாகவே வந்திருக்கு. இதை நம்ம தாயாருக்கு போடலாம். இன்றைக்கி தாயாருடைய அலங்காரம் பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ மாலை போட்டிருக்கேன். அப்புறம் நந்தியாவட்டம் அதுவும் வந்து ஒரு மாலை போட்டிருக்கேன். இப்போ வந்து எலுமிச்சம்பழம் வேப்பலை மாலையும் வந்து தாயாருக்கு வந்து போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி தாயாருடைய மாலைலாம் போட்டு தாயாரை வந்து ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கேன். அதுவும் இந்த எலுமிச்சம்பழம் மாலையிலலாம் தாயார் வந்து அவ்வளோ ஒரு அற்புதமாக அப்படியே நம்மளை பார்த்துட்டு இருக்கா மாதிரியே இருக்குது. ரொம்ப ஒரு அழகான ஒரு அலங்காரமாக இருக்குது தாயார். இன்னைக்கு பார்க்கறதுக்கே 1000 கண்கள் வேணும் பொழுது தாய் வாராகியை பார்க்கறதுக்கு. தாயாருடைய கையில் என்ன பூ கொடுக்க போகிறேன்னா இந்த பூ வந்து பாரிஜாதம். இன்னைக்கு தேவி வந்து கையில் பாரிஜாதம் தான் வச்சுருக்காங்க. இந்த பூ வந்து தேவலோக பூ அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பாரிஜாதத்தை. இந்த பூ தான் தாயார் வந்து கையில் அழகாக பிடிச்சிட்ருக்காங்க. தாயாருக்கு நெய்வேதனமாக பார்த்தீங்கன்னா கூழ் காய்ச்சிருந்தோம் இல்லையா, அதை தான் இந்த பாட்டில் ஊற்றுறேன் நான். கூழ் பதார்த்தம் பார்த்தோம்னா கொத்தரக்காய் பொரியல், இது வந்து பருப்பு சாதம். பருப்பு சாதத்துக்கு கொஞ்சம் நெய் விடுறேன்.
தாயாருக்கு நைவேதனம்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. இப்போ தீப தூப ஆரத்தி எல்லாம் காமிக்க போகிறேன். ஆஷாட நவராத்திரியோடைய 9வது நாள் பூஜை தான் இப்போ நம்ம வீட்டில் மதியம் பூஜை பண்ணிகிட்ருக்கேன் நான். தாயாருக்கு நைவேதனம்லாம் வச்சு தேவியை வந்து மனசார நமஸ்காரம் பண்ணிக்கிட்டேன். இன்னைக்கு நம்ம அஸ்வாரூடா வாராகி தாயாரும் வந்து வெள்ளை நிறம் வஸ்திரம் சாத்திட்டு இருக்காங்க. கையில் வீணை வச்சுக்கிட்டு தாயாரும் ரொம்ப அழகாக சரஸ்வதி தேவி மாதிரி காட்சி கொடுத்துட்டுருக்கா. இன்னைக்கு அன்னை தான் வந்து வீணையெல்லாம் வாசிச்சுட்டு இருக்கா பூஜையை நிறைவு பண்ணுறதுக்கு. 9வது நாள் பூஜை வந்து மதியம் பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக தாயாருக்கு பண்ணியாச்சு. அன்னையினுடைய அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்கட்டும்னு சொல்லி தாய் வாராகியை வேண்டிக்கிறேன். தாயாருடைய பாதத்துக்கு புஷ்பங்கள் போட்டு இப்போ சாயந்தரம் பூஜை தான் பண்ணணும். அது வந்து ஆரத்தி, அதுக்கப்புறம் நைவேதனம், அப்புறம் தாயாருக்கு வந்து திருஷ்டி சுற்றி போடணும். இதெல்லாம் வந்து சாயந்தரத்து பூஜையில் பார்க்கலாம். நம்ம அஸ்வாரூடா தாயார் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்றத கமெண்ட்ல எனக்கு தெரிவிங்க. நம்ம வாராகி தாயாருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சுங்கு ஜடையில வந்து அந்த முனையில வந்து சுங்கு வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு வந்து இந்த மணி கோத்து இந்த தாமரைப்பூ வச்சு சுங்கு மாதிரி செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதனால் இந்த மணியும் இந்த 3 தாமரை பூவும் எடுத்திருக்கேன். அப்புறம் இந்த நூல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் கோயம்பேட்டில் வாங்கின்னு வந்தேன் அன்னைக்கு. இது ஒரு பேக்கில் வச்சுட்டதுனால இதை நான் கவனிக்கல அன்னைக்கு. இதையும் காட்டணும்னு நினச்சேன் நான். எப்போவுமே இந்த மாதிரி ஒயிட்டில் தான் வாங்குவேன் நான். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்லேயும் வந்திருக்கு, பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. சரி, நம்மளுக்கு நித்திய மல்லிலாம் வந்து ஒரே மாதிரி கட்டினோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த த்ரெட்டோடைய அழகாக இருக்கும் அப்படின்ட்டு. இது வந்து இதுவும் நான் கோயம்பேட்டில் தான் வாங்கியிருந்தேன், உள்ள த்ரெட்டு.
இந்த உள்ளன் த்ரெட்டும் வந்து எல்லா கலரும் இருக்குது. இதில் 6 கலர் இருக்குது. இதுலேயும் நித்திய மல்லி மல்லிலாம் வந்து ஒரே சைடு அழகாக கட்டினோம்னா அந்த நூலுடைய அழகே ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதே மாதிரி தெய்வத்துங்களுக்கு போடுறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு, சாமிங்களுக்கும். அதனால் இதெல்லாம் வந்து நான் அன்றைக்கி கோயம்பேட்டில் தான் வாங்கிட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா இது ஒரு சுங்கு கோத்து வச்சுருக்கேன். இதில் வந்து 7 மணி கோத்துட்டு அதுக்கப்புறம் 2 சம்பெங் இதில் கோத்துருக்கேன். இப்போ இன்னும் 2 சுங்கு கோத்துக்கிறேன். இப்போ ரெண்டாவது சுங்கும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதில் சம்பெங் போட போகிறேன். 2 சம்பெங் கட் பண்ணி இதில் கோத்துட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி பூவில் செஞ்சு போடுறதும் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ இன்னும் ஒன்று கோக்கணும். கோத்துட்டு ஃபைனலாக எப்படி இருக்குன்றதை காட்டுறேன். தாமரைப்பூ மணி வச்சு இந்த சுங்கு வந்து அழகாக கோத்துட்டேன் நான். இப்போ இது மூணுத்தையும் சேர்த்து வச்சு அப்படியே கட்டிட்டு அப்படியே வந்து தாயாருடைய ஜடையில் வந்து இதை அட்டாச் பண்ண போகிறேன். இது அப்படியே சுங்கு மாதிரி அழகாக இருக்கும். இப்போ கருப்பு கலர் நூல் வந்து கோத்துட்டு இப்போ இதை வந்து அப்படியே ஜடையில் வச்சு பின்ன போகிறோம். வாங்க அதை எப்படி பின்னி எப்படி அழகாக தாயாருக்கு ஜடையில் இதை விற்கிறோன்றதை பார்க்கலாம். இப்போது ஜடையில் வந்து இந்த சுங்கு வந்து அப்படியே அட்டாச் பண்ணிட்டோம். ரொம்ப நல்லாயிருக்கு. தாமரைப்பூ சுங்கு தாயாருக்கு. இப்போ சாயந்தரம் நைவேதனம் பார்த்தோம்னா கருப்பு உளுந்தினால் செய்யப்பட்ட சுண்டல் தான் இன்னைக்கு தாயாருக்கு வந்து நைவேதனமாக வச்சுருக்கேன். சம்பங்கி, இந்த டேரி பூ, அப்புறம் வந்து ரோஸ், இதெல்லாம் வச்சு தாயாருக்கு வந்து அர்ச்சனைகள் பண்ண போகிறேன்.
Aswarooda Varahi இல்லத்தில் 9 நாளும் வந்து ஆஷாட நவராத்திரி பூஜைகள் வந்து சிறப்பாக நடந்துட்டு இருந்தது. அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ வந்து தாய் வாராகியினுடைய அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி என் தாய் வாராகியை இந்த ஆஷாட நவராத்திரியில் நான் மனசார வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் எப்பவுமே நல்லதே நடக்கணும்னு சொல்லி என் தாய் வாராகியினுடைய பாதத்துக்கு பூக்கள் போட்டு மனசார நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. Aswarooda Varahi இல்லத்தில் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஆஷாட நவராத்திரி பூஜைகள்லாம் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து ஒரு நாள் பூஜை கூட மிஸ் ஆயிடுச்சு. அந்த வீடியோ கூட நான் வந்து கொடுக்குறேன். அஷ்டவாராகியினுடைய அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி. ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.